வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. போக்குவரத்து துறையில் வேலை நிறுத்தம் செய்ய போகிறதா ஊழியர்கள் பணிக்கு வர ஒரு புதிய உத்தரவை போட்டிருக்காங்க. ஏன்னா போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப சொல்லி ஊழியர்கள் எல்லாமே போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஸோ நான் இன்னைக்கு போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொன்னதுனால ஊழியர்கள் எல்லாமே பணிக்கு வர திடீர் உத்தரவு போட்டிருக்காங்க. மத்திய அரசுக்கு எதிராக வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 16 இன்று நடைபெறவுள்ள பொது வேலை நிறுத்தத்தில் பங்கேற்காமல் ஊழியர்கள் பணிக்கு வர வேண்டும் என மாநகர போக்குவரத்து கழகம் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குனர் ஆல்பி ஜான் வர்கீஸ் போக்குவரத்து துறை கிளை மேலாளர்கள் உள்ளிட்டோருக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் செயல்படும் சில தொழிற்சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வெள்ளிக்கிழமை ஆகிய இன்று அகில இந்திய வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் அனைவரும் வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்காமல் வழக்கம் போல் பணிக்கு வர வேண்டும். ஸோ பிப்ரவரி 16ஆம் தேதி முதல் வழங்கப்பட்ட விடுப்புகள் யாவும் ரத்து செய்யப்படுவதோடு வார ஓய்வு பணி ஓய்வில் உள்ளவர்கள் கட்டாயம் பணிக்கு வர வேண்டும். அவ்வாறு பணிக்கு வராதவர்கள் மீது நிலையாணை விதிப்படி ஒழுங்கு நடவடிக்கை, வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளும்படி தூண்டிவிடும் செயல்களில் ஈடுபவர் மீது கடும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் வேலை நிறுத்தம் நடக்காது அப்படின்றது எதிர்பார்க்கலாம். ஸோ புதிய அறிவிப்புகள் எப்பொழுது வெளியாகும்? இந்த டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான அறிவிப்புகள் 2024 எப்போ சார் வெளியிட போகிறாங்க? இந்த தகவல் தாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையும் நிரப்புறதுக்குண்டான ஒரு புதிய அறிவிப்பை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் இன்னும் சில தினங்களில் வெளியிட போகிறாருங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் பணியிடங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். TNSTC சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.